இன்னைக்கு உங்க கூட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி செய்தி, அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு உங்க கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இந்த செய்தி என்ன அப்படின்னா, prashant kishore அப்படிங்கிற பத்தி நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து ஒரு தேர்தல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யூ யூகங்களை வகுத்து எப்படி வெற்றி பெற வைக்கிறது அப்படின்னு இங்கிலீஷ்ல செஃபாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வந்து நிறைய பேருக்கு பண்ணியிருக்காரு. ஆரம்பத்தில் முத முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து மோடிக்கு கூட அவர் பண்ணியிருக்காரு, பிஜேபிக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் காங்கிரஸுக்கு இப்போ செஞ்சாரு, அதுக்கப்புறம் மம்தா பானர்ஜிக்கு செஞ்சாரு. தமிழ்நாட்டில் டிஎம்கே கட்சிக்கும் ஒரு அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் இருந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாரு, அவங்கள ஜெயிக்க வச்சாரு. அவருக்கு வந்து ஒரு நல்ல கிரெடிபிலிட்டி இருக்கு. இவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இருந்தாலும் நான் சொல்லிட்டேன். இவர் வந்து சமீபத்துல, அதாவது மகாராஷ்டிரா எலெக்ஷன் இருபதாம் தேதி நடந்தது இல்லைங்களா, அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்க வந்து நிறைய பேர் நிறைய மீட்டிங் போட்டார். அந்த மீட்டிங்ல வந்து யாரு கூட அவர் மீட்டிங்ல கலந்து உரையாடி பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்தியன் டயஸ்போரா அப்படின்னு சொல்லி இந்திய வாழ் இந்திய வம்சாவளி மக்கள் மற்றும் இந்தியாவிலிருந்து அங்க வேலைக்கு சென்றிருக்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு கூட்டத்துல அதுல ஒரு பெரும்பாலான இடத்துல எல்லாம் அவருடைய சொந்த மாநிலமான பீகார்ல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட அவர் நிறைய பேசினார். என்ன மாதிரி பேசினாரு அப்படிங்கறதான் ரொம்ப முக்கியமா படுது நமக்கு. வழக்கம் போல என்ன சொன்னாரு அப்படின்னாக்கா, இந்தியாவில தேர்தல் முறை சரி கிடையாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ அந்த வார்த்தையிலிருந்தே யாரை குறி வைக்கிறாங்க, யாரால இவர் உந்தப்பட்டு குறி வைக்கிறாரு, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நான் தெரிஞ்சுக்கணும்னு போய் ஃபர்தரா எல்லாம் படிச்சுக்கிடுச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனுடைய தொடர்ச்சியா தான் இந்த ஷேரிங் உங்களோட. இந்தியாவில தேர்தல் முறை சரியில்லைன்னு சொன்னார். அடுத்தது என்ன சொன்னாருனாக்கா, மத ரீதியாக மக்களை ஒன்று திரட்டி ஒரு பக்கம் சாய வைக்கிறார்கள் அப்படின்னு. அதுல குறிப்பா பிஜேபியும் மோடியும் ஹிந்துக்களை ஹிந்துத்துவ தத்துவத்தின் மூலமாக ஒன்றிணைந்து மற்றவர்களுக்கு எதிராக ஓட்டளிக்க செய்கிறார்கள். இது மூணாவது பாயிண்ட். நாலாவது அவர் சொல்றது எப்பவும் எல்லாரும் சொல்றதுதான், இந்திய அரசமை அரசியல் அமைப்பு சட்டத்தில் செக்யூலராக இருக்க வேண்டும், நாடு செக்யூலர் என்று சொல்லியிருக்கு. அதை தவிர தேர்தல் விதிமுறைகள்ல செக்யூலராகத்தான் நீங்க நடந்துக்க வேணும், மதம் சார்ந்த எந்த பரப்புரையும் செய்யக்கூடாது, அதன் மூலமாக தேர்தல் பிரச்சாரம் செய்யக்கூடாது, அதன் மூலமாக ஓட்டு வாங்க முயற்சி செய்யக்கூடாது, இந்த மாதிரி நிறைய இதாயிடுச்சா. ஸோ ஆக மொத்தம் நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு, இவர் வந்து எந்த டைரக்ஷன்ல போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. திடீர்னு ஏன் இவர் வந்து நிறைய மீட்டிங் போட்டிருக்காரு, நல்ல ஒரு நாலேஜ் உள்ள பர்சன் தான் அப்படின்னு சொல்ல முடியாது நம்மளால. இவர் ஏன் இப்படி செய்யறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப சமீப காலமா நம்ம வந்து அடிக்கடி பார்த்துருக்கோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷனுக்கு முன்னாடியும் சரி, அதுக்கப்புறமா இப்பவும் சரி, நிறைய விஷயங்களை வந்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி கையில் எடுத்து செஞ்சிருக்காரு. என்னென்ன மாதிரி அப்படின்னா, அடிக்கடி ஃபர்ஸ்ட் பல நாடுகளுக்கு அவர் போவார். பல நாடுகளுக்கு போவதால் அதில் குறிப்பா வந்து அமெரிக்காவுக்கு குறிப்பா போவாரு. அவருடைய போக்குவரத்து எல்லா ஏற்பாடுகளையும் இந்த சாம் பிட்ரோடா செய்வாரு. அவர் பல பேரை வந்து சந்திச்சிருக்காரு. அப்புறம் திருப்பி இந்தியாவுக்கு வருவார். இந்தியாவுக்கு வரும்போது என்ன ஆகும்னா, வந்து கொஞ்ச நாள்ல ஏதாவது ஒரு டூல் கிட் வந்து இந்தியாவில நடைமுறைக்கு வரும். அந்த டூல் கிட்டை வந்து மத்திய அரசு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இத மாதிரி பல டூல் கிட்ட ஒவ்வொரு தரம் வெளிநாடு போக வேண்டியது, ஒரு டூல் கிட்ட கொண்டு வந்து இந்தியாவில் அதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டியது. கெரசின் எல்லாம் தெளிச்சிருக்காங்க நாடு ஃபுல்லும். எப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சின்ன நெருப்பு குச்சிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க, பத்த வச்சா பத்திக்கிட்டு எரியுங்கிற மாதிரி அவர் பல இடத்துல சொல்லியிருக்காரு. அவர் இது மாதிரி அவர் செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காரா. ஆனா மோடி என்ன பண்ணாரு, இது வந்து வெஸ்டர்ன் ஸ்ட்ராட்டஜி, ஓகே, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அவங்களே அதுக்கு தீர்வும் வச்சிருப்பாங்க. ஆனா பிரதம மந்திரி மோடி என்ன செஞ்சாருன்னா, வெஸ்டர்ன் பிலாசபி வெஸ்டர்ன் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் அவர் கையில எடுக்கவே இல்லை, ஃபாலோவே பண்ணல. அவர் இந்த மண் சார்ந்த ஸ்ட்ராட்டஜிஸ், அதாவது அரசியல் சாணக்கியத்துவம், பொருளாதார சாணக்கியத்துவம், இந்த மாதிரி இந்த மண் சார்ந்த தத்துவங்கள் அதெல்லாம் கையில எடுத்து மிக திறமையாக ஒவ்வொரு ஒவ்வொரு டூல் கிட்டும் பிசுபிசுத்து போக வச்சார். அருமையா ஹேண்டில் பண்ணி பிசுபிசுத்து போயிடுச்சு. விட்டே கொடுக்கல அவர். அவங்களுக்கு அடி பணியல, அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு இடமே இல்லாம ஆக்கிட்டார். அது அது ஒரு பக்கம் நிறைய இருக்கு, எல்லா டூல் கிட்டும் உங்களுக்கு தெரியும் என்னெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு போக வேணாம். இப்ப அடுத்ததா வந்து என்ன அப்படின்னா, இந்த ராகுல் காந்தி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த வெளிநாட்டு சதிகாரர்கள், குறிப்பா என்னடா சார் திருப்பி திருப்பி இந்த டீப் ஸ்டேட்டை பத்தியே சொல்லிட்டாங்கன்னா என்ன செய்யறது, அவங்க தான் செய்யறாங்க, அதனால அவரை பத்தி தான் சொல்லி ஆகணும். அமெரிக்கன் டீப் ஸ்டேட் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவர் பேர்ல நம்பிக்கை வேணும். நம்பிக்கைன்னா என்ன, சாதாரண இல்லை, ஏகப்பட்ட பணம் செலவழிச்சிருக்காங்க, நிறைய பேருக்கு பணம் பட்டுவாடா நடந்திருக்கு. இவருடைய டிராவல் எக்ஸ்பென்ஸ், கேளிக்கைகள், அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவாருன்னா ஒரு ஐம்பது பேர் வச்சு ஒரு மீட்டிங் டிஸ்கஷன் போடுவாரு, அதுல ஏதோ கண்ணா பின்னான்னு இந்தியாவை பத்தி தரக்குறைவா பேசுவாரு. இதுக்கெல்லாம் யார் பணம் கொடுக்கறது? அதனால இந்த U S deep state has invested lot of money on ராகுல் காந்தி. அது எல்லாம் அப்படியே விழலுக்கிரைத்த நீர் மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு அது கூட சொல்லக்கூடாது. ஏன்னா விழலுக்கிரைத்த நீர் வந்து வித்து விட்டு இது வந்து இவர் வந்து மோசமான சங் நடவடிக்கைகளை எடுத்து இந்தியாவை அழிக்கணுங்கும் போது அவருக்கு என்ன தெரியுது, அந்த மாதிரி பார்த்துக்கலாம் நம்ம. அதனால அவங்களுக்கு என்னடா இது, அது மாதிரி போன வீடியோல நான் சொல்லியிருந்த மாதிரி இது வரைக்கும் ஒரு எண்பத்தொன்பது எலெக்ஷன்ல தோத்துருக்காரு, எல்லாம் படுதோல்வி, ஒரு இதுவே இல்லாம ஒரு தோல்வி, அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இப்ப பாருங்க, இப்ப நடந்த எலெக்ஷன்ல காங்கிரஸ் வந்து மகாராஷ்டிரால படுதோல்வி அடைஞ்சிருக்கு. ஒரு பத்தொன்பது சீட்டு எதிர்கட்சியா உட்கார்றதுக்கு கூட லாயக்கு இல்லாம ஆயிட்டு இருக்குது. ஸோ இப்ப அவர் மேல போட்ட முதலீடு எல்லாமே இந்த அமெரிக்கன் டீப் ஸ்டேட்டுக்கு ஒரு விரயமாயிடுச்சு. சரி, இவர் வந்து நமக்கு ஒரு சுமை, இவரால் இனிமே எந்த பயனும் இருக்காது, நம்மளுடைய எதிர்பார்ப்புகளுக்கோ நம்ம என்ன நினை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு இவர் வந்து சரிபட மாட்டாரோ அப்படின்னு கொஞ்சம் முன்னாலேயே தோணிடுச்சு இவங்களுக்கு. பேசுற விதம், நடந்துக்கிற விதம், எப்பவும் பாருங்களேன், ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு நேற்று கூட பார்த்தேன், கான்ஸ்டிடியூஷன் டே அப்படின்னு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் தினம் மிகப்பெரிய அளவுல கொண்டாடப்பட்டது. எல்லாரும் மரியாதையா நிக்கிறாங்க, கை கூப்புறாங்க, பாடுறாங்க. ஆனா இவர் கேஷுவலா ஒரு டிஷர்ட்டை போட்டு அந்த கடைசியில கர்கேக்கு பின்னாடி பக்கத்துல நின்றுட்டு இருப்பாரு, நீங்க பார்க்கலாம், பார்த்துருக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த அமெரிக்கன் டீப் ஸ்டேட்டுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இவரை நம்பலாமா, இனிமே நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி கை கழுவுற நிலைமையில இருக்காங்க. அதாவது ஒரு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல, ராக ராகுல் காந்தியை வச்சுக்கணுமா வேணாமா அப்படிங்கிறது தெரியல, அது அப்படியே இருக்கு. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, எப்பவுமே நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த DEEP STATE அமெரிக்கன் சிஐஏ இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பிளான் பண்ணுவாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ணுவாங்க, அப்புறம் என்ன நடக்கணும்னு சொல்லி. அந்த வகையில இந்த ராகுல் காந்தியை எப்ப கிளப்பி விட்டு செய்ய ஆரம்பிச்சாங்களோ அப்பவே சைமல்டேனியஸா அது பக்கத்துல வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வாக்குலயே அரவிந்த் கெஜ்ரிவாலை தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பதான் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவரை தயார் பண்ணிட்டாங்க. பதினஞ்சு பதினாறுல இன்னும் கொஞ்சம் தீவிரமாவே அவரை தயார் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்தியா அகேன்ஸ்ட் கரப்ஷன் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷனை வச்சு டெல்லியில அண்ணா ஹசாரே தலைமையில அரவிந்த் கெஜ்ரிவால், இன்னும் பல பேர், நிறைய பேர், அதுல எல்லாம் பிரபலமானவர்கள், கிரண் பேடி கூட இருந்தாங்க, அதுல முன்னாள் பாண்டிச்சேரி கவர்னரா இருந்தாங்க, அவங்க கூட இருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாரையும் வச்சு அரவிந்த் கெஜ்ரிவால் தான் மெயின், அவரும் அவருடைய குழுக்களும் மெயின், மணிஷ் சிசோடியா, இந்த மாதிரி நிறைய பேர், சஞ்சய் சிங், இவங்க எல்லாரையும் வச்சு அந்த போராட்டம் நடத்தி ஒரு வழியா காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியில போயிடுச்சு. போன உடனே பிஜேபி ஆட்சிக்கு வந்தது. அப்ப எல்லாரும் என்ன குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னா, அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால் குழு எல்லாமே பிஜேபியினுடைய பி டீம், காங்கிரஸை ஒழிக்கிறதுக்காக இந்த மாதிரி வச்சாங்க. அப்ப அவர் பயங்கர வீரவசனம்லாம் பேசுறார், காங்கிரஸோட ஒட்டு உறவு கிடையாது, பயங்கர ஊழல் கவர்மெண்ட், ஷீலா தீட்சித்தை வெளியில தள்ளணும், காமன்வெல்த் கேம்ஸ்ல பயங்கரமா கொள்ளையடிச்சிட்டாங்க, அது இதுன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. ஆனா கடைசியில அந்த காங்கிரஸ் கீழே தான் போய் நின்னாரு, அது அது வேற விஷயம். ஸோ அவர் அங்கிருந்து தயார் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணாங்க, அவருக்கு இந்த அவர் வந்து அப்ப ரெண்டு முக்கியமான என்ஜிஓஸ் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒன்னு பேர் பரிவர்த்தன். அந்த பரிவர்த்தன் என்ன பண்ணுவாங்கன்னா, எப்ப பாரு எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஆர்டிஐ, ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல படி ஏதாவது ஒண்ணு கேள்வி கேட்க வேண்டியது, அது அதை உடனே பெருசா பரப்புரை செய்ய வேண்டியது, அதுவும் நெகட்டிவ் சைட்ல பண்ண வேண்டியது. அதுல பரிவர்த்தன் வந்து ஆனா டொனேஷன் வாங்காம இருந்தாங்க, தாங்களே ஏதோ காசு போட்டு, அது ரொம்ப சின்ன ஆர்கனைசேஷன் தான். அதன் கூட வந்து என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, அப்புறம் கொஞ்ச நாள்ல கபீர் அப்படின்னு ஒரு என்ஜிஓ ஆரம்பிச்சாங்க. இவரும் மனிஷ் சிசோடியாவும், அதாவது கே கேஜ்ரிவாலும் மனிஷ் சிசோடியாவும் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க. ஒரே ஒரு டிஃபரன்ஸ், நாங்கள் இனிமேல் டொனேஷன் வாங்குவோம். எப்படி இந்த கம்பெனிகளெல்லாம் பேஸ்ட் வாங்கினா ப்ரஷ் ஃப்ரீன்னு கொடுக்குற மாதிரி, முதல்ல நோ டொனேஷன் கம்பெனி பரிவர்த்தன், அடுத்தது வித் டொனேஷன் கம்பெனி. நான் என்ஜிஓனே சொல்ல மாட்டேன், இதெல்லாம் கம்பெனி தான். ஏன்னா ஒரு மாதிரி கமர்ஷியல் தானே ஆயிட்டு எல்லாம் அது அதை ஆரம்பிச்சாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு வந்து அந்த கபீர் ஃபவுண்டேஷனுக்கு இதுக்கெல்லாம் ஏகப்பட்ட டொனேஷன், ஜார்ஜ் சொரோஸோடைய ஓப்பன் சொசைட்டி, இந்த மாதிரி பல இடத்துல இருந்து வந்திருக்கு. அப்புறம் ஃபோர்டு ஃபவுண்டேஷன் அவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை தவிர வந்து என்ன பண்ணாங்க, அவருக்கு வந்து இவர் மிக திறமையானவர் அப்படின்னு சொல்லிட்டு மேக்சசாய் அவார்டு பிலிப்பைன்ஸ்ல இருந்து கொடுக்கும் அந்த அவார்டை கொடுத்தாங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய இமேஜ் பில்டப் பண்ணி கொண்டு வந்தாங்க. இந்த இமேஜ் பில்டப் பண்ணும்போது இன்னொரு உத்தியையும் கையில் எடுத்தாங்க. அந்த இன்னொரு உத்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவரை வந்து ஒரு மிக மிக எளிமையான மனிதர் அப்படின்னு. இப்ப நான் போட்டிருக்க மாதிரி ஒரு சாதாரண சட்டை, ஒரு சின்ன சாதாரண பேண்ட், ஸ்லிப்பர், இல்லைன்னா சாதாரண சாண்டல்ஸ், படாடபமா எதுவுமே செய்ய மாட்டார். அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு மிக மிக எளிமையான மனிதர். இங்க பாருங்க, அமெரிக்கா இவரை எளிமையான மனிதர்னு காமிச்சதா அப்படியே கம்பேர் பண்ணுங்க. எம் கே காந்தி, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, அவர் ஆப்பிரிக்கால இருக்கவங்க கோட்டு சூட்டெல்லாம் போட்டு பெரிய தொப்பி கீழே வச்சுட்டு பயங்கரமா இருந்தார் இங்கிலாந்துலயும் ஆப்பிரிக்காலையும் இருக்கும்போது. ஆனா இந்தியாவுக்கு வரும்போது கீழே ஒரு வேஷ்டி, மேல ஒரு துண்டு, அவ்வளவுதான். அந்த மாதிரி அவரை ரொம்ப எளிமையானவர் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். மகாத்மா காந்தியினுடைய எளிமை எந்த லட்சணத்துல இருந்தது, சரோஜினி நாயுடு வந்து என்னென்னலாம் கமெண்ட் கொடுத்துருக்காங்க, ஆட்டுக்குட்டியை கூட இங்கேருந்து ஆட்டுப்பால் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து லண்டன் வரைக்கும் ஷிப்ல கூட்டிட்டு போவாரு, எல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. தேர்ட் கிளாஸ்ல தான் நான் போவேன்னு சொல்லிட்டு என்டையர் கம்பார்ட்மெண்ட் காலியா இருக்கும். இந்த மாதிரி பிரிட்டிஷ் அரசு ஒரு எளிமையானவரை கொண்டு வந்து உள்ள போத்தினாங்க. இப்ப சமீபத்துல அரவிந்த் கெஜ்ரிவால ஒரு எளிமையானவர்னு சொல்லி உள்ள புகுத்திருக்காங்க. மக்கள் உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஓ பாரு என்ன சிம்பிள் எல்லாம், அதுவும் கரப்ஷனுக்கு எகென்ஸ்ட் நான் அதை செஞ்சிருவேன் இதை செஞ்சிருவேன்னு வேற சொல்லியிருக்காரு. அதுவும் ஃப்ரீ பீஸ் நிறைய, எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீ, தண்ணி ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. எல்லாம் என்ன வாட்டர் அது ஃப்ரீ, குடி தண்ணீர் ஃப்ரீ மாதிரி மக்கள் நம்பி அவரை ரெண்டு டேர்ம்லையும் ஜெயிக்க வச்சுட்டாங்க. முதல் டேர்ம்ல ஜெயிக்க வச்ச போதே அவர் ஒன்றும் சரியா பண்ணல, செய்யல, எதுவுமே அவர் சொல்படி நடக்கல அப்படிங்கிறது உண்மை. ஆனாலும் இன்னொரு சான்ஸ் கொடுத்தாங்க, ஏதாவது செய்வாரா, செய்ய முடியுமா, செஞ்சிடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில கொடுத்தாங்க. ஆனா அந்த செகண்ட் டேர்ம்ல தான் அவர் அவ்வளவு அட்டூழியம், அவ்வளவு ஊழல், கரப்ஷன் எல்லாத்துலயும் மாட்டி சிக்கி தவிக்கிறார். அவர் ராகுல் காந்தி ஒரு பக்கம் பல கேஸ்ல மாட்டிக்கிட்டு பெயில இருக்காரு. நேஷனல் ஹெரால்டு முக்கியமான கேஸ். அதை தவிர இன்னும் வேற இருக்கணும். இந்த இந்த குஜராத்தி பத்தி ஏதோ கமெண்ட் அடிச்சாரு, குஜராத் கோர்ட் அவர் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிச்சு. ஆனா நல்ல வேளை சுப்ரீம் கோர்ட்ல வந்து அரெஸ்ட் பண்ணல, அப்படியே அபயன்ஸ் மாதிரி மன்னிச்சுக்கிற மாதிரி விட்டுட்டாங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் மாதிரி இவரு என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் அவரை விட இன்னும் காங்கிரஸும் ஊழலும் பிரிக்க முடியாது, பிரிட்டிஷர்ஸும் லூட்டிங்கும் பிரிக்க முடியாது, அமெரிக்காவும் அடுத்த நாட்டை கொலைக்கிறதுக்கும் குழப்பி அடிச்சு உருப்படாம விடுறதுக்கும் பிரிக்க முடியாது. இதெல்லாம் நீங்க வரிசையா அப்படியே கம்பேரிசன் கம்பேரிசனா பாத்துக்க வேண்டியதுதான். சரி, இப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இவர் வந்து ஊழல் கேஸ்ல மாட்டிட்டு இருக்காரு, லிக்கர் கேஸ்ல மாட்டிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தன்னுடைய தான் இருக்கக்கூடிய பங்களா ஷீஷ் மஹால் ஏகப்பட்ட ரெனோவேஷன். ஒரு வீடியோ பார்த்தேன், நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் வந்து பெரிய லஞ்சோ டின்னரோ சாப்பிட்றாரு. அவருடைய பார்ட்டி, அவரோட சென்ட்ரல் இந்த இதுல டேபிள் ஆரம்பத்துல உட்காந்துருக்காரு. வலது பக்கம் வந்து அவங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறம் பல பேர் இருக்காங்க. எவ்வளவு டிஷ்ஷுங்க அப்பா, அந்த டேபிள் ஃபுல்லும் விதவிதமான ஸ்வீட் வகையரா, விதவிதமான சாப்பாடுகள்லாம். இவரா சிம்பிள் மனுஷன் அப்படின்ற மாதிரி எனக்கு எல்லாம் ஆனா எக்ஸ்போஸ் ஆச்சு. அவருடைய மகாலை பத்தியுமே நிறைய வீடியோ வந்திருக்கு. ஷீஷ் மஹால்னா அது வந்து அபிஷியல் குவார்டர்ஸ் ஃபார் முதலமைச்சருக்கு அங்க இது பண்ணாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு, இதெல்லாம் பார்த்து இந்த லிக்கர் கேஸ் கேட் ஊழல்ல தான் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. அவருக்கு முன்னாடியே அவரோட கூட மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் இவங்க எல்லாருமே அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அந்த நடுவு அந்த பீரியட்ல வந்து கொஞ்ச நாளைக்கு அவருடைய மனைவி சுனிதா சிஎம்மா ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பவர் சென்டரா இருந்தாங்க. அப்புறம் அவர் வந்து வெளியே வந்தாரு. வெளியே வந்த உடனே என்ன பண்ணாருனாக்கா, அவர் என்ன நினைச்சாரு, ஜெயில போயிட்டு வந்தாலே மக்கள் நமக்கு நம்ம மேல சிம்பத்தி வந்துரும்னு நினைச்சாங்க. இது தமிழ்நாடு இல்லை, இங்க வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்தாங்க உடனே சிம்பத்தி வருங்கிற மாதிரி அந்த மாதிரி கிடையாது. அங்க வந்து மக்கள் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டாங்க, சரி இந்த ஆளை நம்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால யாருமே ஒன்றும் பெருசா சிம்பத்தி எல்லாம் கொடுக்கல. ஏதோ பஞ்சாப்ல வந்து வேற ஒரு விதமான ஊடுருவல்னால அந்த ஸ்டேட்ல வந்து ஆம் ஆத்மி பார்ட்டி ஜெயிச்சுது. இப்ப இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, கோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டு இவருக்கு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போட்டாங்க, நீ சிஎம் ஏன் இருக்கலாம், ஆனா எந்த ஃபைலையும் பார்க்கக்கூடாது, எந்த டெசிஷன் எடுக்கக்கூடாதுன்னு. அதாவது பொம்மை, வெறும் பொம்மை, ஒண்ணுமே பவர் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறத விட அவர் என்ன நினைச்சாரு, நம்ம சிஎம் போஸ்ட்ல இருந்து ரிசைன் பண்ணிட்டோம்னா மக்களுக்கு சிம்பத்தி, மக்கள்கிட்ட நமக்கு அனுதாப அலை வீசும் அப்படின்னு நினைச்சு சிஎம் போஸ்ட்டை ரிசைன் பண்ணாரு. ரிசைன் பண்ண உடனே என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அந்த வீட்டெல்லாம் காலி பண்ணிட்டு, அதை பல சாமான்கள் அங்கேயே இருக்கு, அந்த சாவியை வந்து இவரால தேர்ந்தெடுத்து அமைக்கப்பட்ட முதலமைச்சரான அதிசி மார்லேனா அவங்க கிட்ட வந்து அந்த சாவியை கொடுத்துட்டார். இது தவறு. கவர்மெண்ட்ல வந்து எல்லாமே ப்ரொசீஜர் இருக்கும். அந்த ப்ரொசீஜர் படி பண்ணாம இவர் தாந்தோணித்தனமா பண்ணிட்டார். உடனே டெல்லி கவர்மெண்ட்னுடைய பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் போய் அந்த சாவியை பிடிக்கிட்டாங்க. பிடிங்கிட்டு சீல் வச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, உள்ள போய் என்னென்ன சீக்ரெட் டாக்குமெண்ட் அங்க என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து கம்ப்ளீட்டா வீடியோ எல்லாம் எடுத்து, இன்ஃபேக்ட் எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இந்த சீக்ரெட் சர்வீசஸ்லாம் தான் உள்ள போய் வீடியோ எடுத்து எல்லாத்தையும் உங்களுக்கு பரப்புரை பண்ணி கொடுத்துருக்காங்க போல இருக்குன்னு தோணும். வெளியில வெளியிட்டு இருக்காங்க பாருங்க உங்க சீஃப் மினிஸ்டரோட லட்சணத்தை, ரொம்ப சிம்பிள் மேன், எளிமையான மனிதர், எளிமையான மனிதர், வெறும் சாதாரண ஸ்லிப்பர் தான் போட்டுக்கிறாருங்கிறத வந்து பரப்புரைக்காகவே வெளியில விட்டாங்களோன்னு ஒரு சந்தேகம் கூட எனக்கு சமய அந்த சமயத்துல தோணுச்சு அந்த வீடியோலாம் பார்க்கும்போது. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி தன்னுடைய நிலைமையை வந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா மிக மிக சிக்கலாக்கிக்கிட்டார். இப்ப அது எப்படிப்பட்ட சிக்கல்னா அவரால் வெளியிலே வரவே முடியாது அப்படிங்கிற ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்காரு. இப்ப சமீபத்திய உதாரணம் பாத்தீங்கன்னாக்க, டெல்லியில ஏழு சீட்லயும் இப்போ இது பாஜக மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இவர் மகாராஷ்டிரால நான் வந்து போட்டியிடுவேன்னு சொன்னாரு, கடைசியில என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஆனா அவர் ஒரு சீட்டு கூட வரல. ஹரியானா அசம்பிளி எலெக்ஷன்ல படுதோல்வி, ஜீரோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம், அரசியல்ல இது ஒரு பக்கம், பர்சனலா பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு இருக்காரு. ஊழல் கேஸ் எல்லாம் இன்னும் பெண்டிங்ல இருக்கு, என்னைக்கு வேணாலும் திரும்பி அரெஸ்ட் பண்ணப்படலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கு. அவருக்கு வந்து தான் மாட்டிருக்கிற சிக்கல்ல இருந்து வெளியில வரத்துக்கான எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டன அப்படிங்கிற மாதிரி தெரியுது. எல்லாம் சைலண்டா மத்திய அரசு கையில் எடுத்து செஞ்சிருக்காங்க. இது வந்து அவங்க வெண்டட்டா பாலிடிக்ஸ் வெண்டட்டா பாலிடிக்ஸ் அரவிந்த் கெஜ்ரிவாலை ரிலீஸ் பண்ண சொல்லி ஜெர்மனி, யூஎஸ்ஏ, அப்புறம் எல்லா அப்போசிஷன் பார்ட்டிஸ் எல்லாருமே சொன்னாங்க. இது இன்டர்னல் மேட்டர், வாய மூடிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. அம்பாசடர்லாம் கூப்பிட்டு கண்ணாப்படான்னு ஏறிவிட்டார் ஜெய்சங்கர் ஜி அவர்கள், பண்ணிட்டு போயிட்டாங்க. அது போட்டோம். இப்ப ஆக மொத்தம் என்ன, எல்லா பக்கமும் அவரை சூழ்ந்திருக்கு, ஆபத்து சூழ்ந்திருக்கு, அவரால் வெளியில வர முடியாதுங்க. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ரெண்டு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்ட சொத்துக்கள், ஒன்று ராகுல் காந்தி, இன்னொன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் போயிடுச்சு. டீப் ஸ்டேட்டினுடைய மிகப்பெரிய நஷ்டம் அது. அவங்களுக்கு தலையை சொரிஞ்சு பிச்சுக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு அப்படின்னு தெரியல அவங்களுக்கு. ஒரே கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்காங்க அவங்க. ஆனா அந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல தான் இன்னும் ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம பதட்டமா இருக்கிற நேரத்துல தான் பதறிய காரியம் சிதறும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது தமிழ்ல. அதே மாதிரி தான் அவங்க பதட்டத்துல இருக்காங்க. அதனால மேலும் மேலும் அதுக்கு அடுத்தது வந்து அதானி பத்தி நிறைய பேசிட்டோம். அதை தான் யூஎஸ் டீப் ஸ்டேட்டோடைய இதுதான் அது. ஓகே, கையெடுப்பு தான், முன்னெடுப்பு அப்படின்னு. சரி, இதெல்லாம் முடிஞ்சுது. இப்ப என்ன சார் கடைசியில அப்படின்னா, ஆக மொத்தம் ரெண்டு முக்கியமான அசெட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க டீப் ஸ்டேட்டுக்கு மிகப்பெரிய ஃபெயில்யூர் ஆயிடுச்சுங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது என்ன பண்ணுவாங்க, DEEP STATE எப்பவுமே சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா, அடுத்த ஆளை தயார் பண்ணியிருப்பாங்க. அந்த தயார் பண்ணதுதான் என்னுடைய சந்தேகமா prashant kishore வருகிறார். டீப் ஸ்டேட்டினுடைய அடுத்த ஒரு இந்த ராக்கெட்லாம் லான்ச்சிங் பேட்னுவாங்களே, அந்த மாதிரி லான்ச்சிங் பேடு மாதிரி அமெரிக்காவில் அவர் பல மீட்டிங் போட்டு அதுல வந்து பிஜேபியையும் மத்திய அரசையும் இல்ல மோதியையும் பயங்கரமா இது பண்ணியிருக்காரு. அவர் குறிப்பா சொன்னது வந்து மத சார்பாக செயல்பட்டார் எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டான். சரி, ஓகே, நான் ஒத்துக்கிறேன், இருக்கட்டும் ஒரு பக்கம். அப்ப எதிர்கட்சிகள் போட்டிக்கிட்டதுல, அதாவது மகா விகாஸ் அகாதி, அதுல வந்து காங்கிரஸ் இருந்தது, பவாரனுடைய கட்சி என்சிபி இருந்தது, மற்ற சில கட்சிகள் எல்லாமும் இருந்தது, சிவசேனா உத்தவ் தாக்கரேயோடது இருந்தது, மற்ற கட்சிகள் எல்லாமும் இருந்தது. அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, பதினேழு கண்டிஷன் போட்டு ஒரு லெட்டர் கொடுத்த அந்த கண்டிஷன்ஸ்லாம் ஒத்துக்கிட்டா முஸ்லீம் ஓட்டுகள் எல்லாம் உங்களுக்கு வரும்னு சொல்லப்பட்ட ஜமாத்தினுடைய டெசிஷனை எஸ் கையெழுத்து போடுறோன்னு போட்டு கொடுத்தாரு. அதனால எப்ப வந்து இவர் வந்து இந்த செக்யூலர்ஸை பத்தியும் அதுவும் இந்த இந்துஸை ஒன்றுபடுறாங்க அப்படிங்கிறதுக்கு பத்தியும் எல்லாம் இந்த prashant kishore அதுவும் அமெரிக்காவில போய் பேச ஆரம்பிச்சிட்டாரோ அவருக்கு அது லான்ச்சிங் பேடா தான் நமக்கு தோணுது. இங்க வரப்போறாரு. இப்ப குறிப்பா அவருடைய இது குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பீகாரை டார்கெட் பண்றாரு அவர். பீகார் வளரவே இல்லை, ஒன்றும் இப்போ நிதி உதவியே கிடைக்கிறது இல்ல, எல்லாரும் வெறும் பிஜேபிக்கு அடிமையா தான் வராங்க. அங்க இருக்கிற நிதிஷ்குமார்ல இருந்து எல்லாரும் நான் மாநிலத்தினுடைய நலனையே அவங்க கவனிக்கிறதே கிடையாது அப்படி இப்படின்னு. எதனால அதை குறிப்பா சொல்றாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கிற பிஜேபி ஆட்சிக்கு வந்து இர இருநூத்தி நாற்பது சீட்டு தான் வாங்கியிருக்காங்க, முப்பத்தி ரெண்டு சீட்டு வேணும். அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இரண்டு முக்கியமான கட்சிகள், நிதிஷ்குமாரனுடைய ஜனதாதள் யுனைடெட், அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தெலுங்கு தேசம் பார்ட்டி, இந்த ரெண்டு பார்ட்டியும் ரெண்டு கைத்தடி மாதிரி வச்சுக்கிட்டு தான் நடக்கிறாருன்னு மல்லிகார்ஜுன் கார்கே குறிப்பிட்டு இது மைனாரிட்டி அரசு அப்படின்னு தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரஸ் மீட்ல சொல்லிட்டு இருக்காரு. நீங்க இப்ப கவனிச்சு பாத்தீங்கன்னா மல்லிகார்ஜுன் கார்கே சொல்றது, இத ஒரு தடியை தள்ளி விட்டுட்டீங்கன்னாக்கா நொண்டி அரசா ஆகிடும், மைனாரிட்டி அரசா ஆகிடும் பாஜக மத்திய அரசு அப்படின்னு. இப்ப அதே உத்தியை தான் இவரும் கையில் எடுத்துக்காரு. பீகாரை பத்தி அட்டாக் பண்றாரு. எப்படி அட்டாக் பண்றாருனாக்க, அந்த மாதிரி சொல்லி சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பீகாரை வந்து பீமாரு ஸ்டேட்னா, அதாவது வியாதி, பீமாருன்னா வியாதி, ஆனா அதை மாதிரி சொல்லக்கூடாது, அது வந்து என்னைக்குமே முன்னேற முடியாத ஒரு மாநிலமாக பல இன்னல்களோட சந்திச்சு அப்படியே இருக்கிற மாநிலமாக அது படும். அந்த மாதிரியே வச்சிருந்தா மக்களுக்கு வந்து வெறுப்பு உணர்வு, ஃப்ரஸ்ட்ரேஷன், பர்வர்ஷன் எல்லாம் அதிகமாகும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நிதிஷ்குமார் மேல மக்களுடைய வெறுப்பு திரும்பும். அந்த நிதிஷ்குமார் மேல வெறுப்பு திரும்பும் போது அவர் என்ன பண்ண, அவருக்கு பேரே பல்துராம்னு வச்சிருக்கு. பல்துனா ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் பல்ட்டி அடிக்கிறது. ஒரு நாளைக்கு இந்த கட்சியில இருப்பாரு, இன்னொரு நாளைக்கு அந்த கட்சியில இருப்பாரு. அதனாலதான் அவருக்கு பேரே பல்துராம் அப்படின்னு. ஆனா இந்த தரம் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து நான் வந்து இனிமே பாஜக விட்டு வேற கட்சிக்கு போக மாட்டேன், தாவி தாவ மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்காரு. என்ன யாரை நம்புறது இல்லை. ஆக மொத்தம் அவர் தன்னுடைய பேர் கெடும், தனக்கு பெரிய ஆபத்து வரும், மக்களுடைய வெறுப்பு தன் மீது வரும் அப்படின்னு யோசிச்சு டக்குன்னு விலகிட்டாரு அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். இப்ப அதுதான் டார்கெட். அதன் மூலமாக மத்திய அரசுல இருக்கிற பாஜகவை வீழ்த்த முடியும், என்டிஏ அரசை. அடுத்தது வந்து மோடியை ரிசைன் பண்ண வைக்க முடியும். ரிசைன் பண்ணிட்டாருனாக்க வேற யார் வருவாங்க? ஒண்ணு அவங்களுக்கு வந்து தோதானவங்க வருவாங்க, இல்லையா வேற என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க எலெக்ஷனுக்கு வரும். எலெக்ஷன் வந்தாக்க இந்த பேலட் பேப்பர் வேணும் அப்படின்னு அடம்பிடிப்பாங்க. இது என்ன ஆக போதோ இது மாதிரி இந்த மாதிரி எல்லாம் குழப்பி அடிச்சு அங்க போய்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து இப்ப prashant kishore வந்து அடுத்த யூஎஸ் டீப் ஸ்டேட்டினுடைய கேபல்னு சொல்லக்கூடிய உள்நாட்டு சதிகாரராக மாறப்போகிறாரா, இல்ல சாதாரணமா தான் இருக்க போறாரா அப்படிங்கிறது. ஆனா அவர் ஒரு தடவை சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வேண்டியது பணம், நான் வந்து என்னுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், என்னுடைய கம்பெனி, அதை வச்சு நான் அடுத்தவங்களுக்கு எலெக்ஷன்ல என்ன செய்யணும் அதுக்கான உபாயங்களெல்லாம் வகுத்து கொடுப்பேன், அதுக்காக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புக்கான எல்லாத்தையும் நான் சொல்லுவேன், எனக்கு வேண்டியது பணம், நான் வந்து அரசியல்வாதி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே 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 நானும் ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு. ஓகே, அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்ல முக்கிய அங்கம் வகிக்கக்கூடியது வந்து இந்த சிஐஏ. இது வந்து ஜார்ஜ் டபிள்யூ புஷ் அவருடைய பேர் George W Bush intelligence centre அப்படின்னு வச்சிருக்காங்க. இது எங்க இருக்குன்னா லாங்லி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. எல்ஏஎன்ஜி எல்இஒய்னு இருக்கும். இந்த லாங்லி வந்து கிட்டத்தட்ட வாஷிங்டன் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து அங்கதான் முக்கியமான பவர் சென்டர் இருக்குது அது. ஓகே, that is policy டெசிஷன்லாம் எடுக்கக்கூடிய வெள்ளை மாளிகை. அந்த இடத்துல வந்து அதுக்கு பக்கத்திலேயே இருக்குது. இது அங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டுல இது அந்த தனி சென்டரா ஒரு ஹெட் குவார்டர்ஸ் மாதிரி அங்க அமைச்சிருக்காங்க. சில பேச்சு எப்படி அடிபடுது அப்படின்னா, ஒருவேளை வந்து இந்த பிரசாந்த் கிஷோர் மீட்டிங்லாம் முடிஞ்சு அந்த மாதிரி ஆளுங்களை அங்க சந்திச்சிருக்காரோ அப்படின்ற சந்தேகங்கள்லாம் கூட தெரிவிச்சிருக்காங்க சில பேர். ஸோ இதுதான் வந்து இப்ப நமக்கு எனக்கு அந்த செய்தியை போட்டோவோட படிச்ச போது அடுத்த ஆள் யூஎஸ் டீப் ஸ்டேட்டு தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது படுது. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.